என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம உறவுகள் கேட்குறது என்ன அப்படின்னா, பெரும்பாலும் கடன் பிரச்சனை இப்போ எல்லாருக்குமே இருக்குங்க. ஒரு கடன் வாங்கிட்டு ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குகிறோம். அது கடனுக்கு மேலே கடனுக்கு மேலே கடனாகி இந்த கடனெல்லாம் நம்ம அடைக்க முடியுமா அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி எழும்பி நம்மளுடைய முயற்சியவும் நம்மளுடைய நம்பிக்கையவும் நம்மளே இழக்கிற அளவுக்கு வந்துடும். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. நான் இப்போ கொடுக்கக்கூடிய வழிமுறை எல்லாமே வந்து உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதா, ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தை தான் நான் சொல்கிறேன். இப்படி நீங்களே ஒரு கடன் பட்டு கஷ்டத்தில் இருக்கும்போது பரிகாரம்னு தேடி போய் அங்கே ஏதாவது பெரிய அளவில் பூஜைகள் பண்ணி காசை கொண்டு போய் அங்கேயும் கடன் வாங்கி கொடுத்து தேவையா? நம்மளே கடனில் கஷ்டத்தில் இருக்கும். இருக்கிற கஷ்டத்தை ரொம்ப எளிமையான வழிமுறை. அந்த வழிமுறைங்கிறது பரிகாரங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. நமக்கு ஒரு பலம் சக்தி கொடுக்குறது. நீங்கள் ஒரு மருத்துவமனைக்கு போறீங்க, பெரிய நோயே இருக்கும். அங்கே மருத்துவர் என்ன சொல்லுவார்? கவலைப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, ஏன் பயப்படுறீங்க, தைரியமா இருங்க. அவர் சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை இருக்கு பாருங்க, அந்த நம்பிக்கை நமக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட், அதாவது ஒரு சக்தி. நம்ம அப்படித்தான் நம்ம கொடுக்கக்கூடிய எளிமையான முறைகள். ரொம்ப பேர் நம்மக்கிட்ட பரிகாரம் கேட்டு சொல்லுவாங்க, ஐயா நான் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், என்னதான் செய்யறேன்னு தெரியல, வாழ்றதை விட போயிடலாமா அப்படின்னு நினச்சேன். ஆனால் உங்கள் பரிகாரம், அந்த தேங்காய் பரிகாரம்லாம் நான் பார்த்ததுக்கு பிறகு அது அது எனக்கு தோணவே இல்லை, அந்த மாதிரி ஜெயிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. சிலருக்கு, ரொம்ப பேருக்கு நடந்துருச்சு, சிலருக்கு வந்து இன்னும் நடக்க இருக்கு. கண்டிப்பாக நடக்குங்க, நம்பிக்கை தாங்க. நடக்கும் நடக்கும் அப்படின்னா நடக்கும், நடக்காதோ ஆகாதோ இப்படி ஆயிடுவோமோ அப்படின்னும் நம்மளே நம்மளை என்ன செய்கிறோம், அந்த எனர்ஜியை வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை வந்து அதை வளர விடாமல் நம்மளே லாக் பண்ணுறோம். அது நம்ம மேலே தான் தவறு. பரிகாரங்கிறது என்ன? உங்களுக்கு சக்தி கொடுக்கணும் அந்த பரிகாரம். அந்த பரிகாரம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கணும். அப்படிப்பட்ட நன்மையான எளிமையான சக்தியான பரிகாரம் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். கடன் பிரச்சனை, தலைக்கு மேலே கடனுங்க பிரச்சனை, இந்த கடன் பிரச்சனை தீரணும், என்ன செய்யறது? எளிமையான பரிகாரம், எல்லா இடங்கள்லையும் கம்மியான விலைக்கு கிடைக்கக்கூடியது கல்லுப்பு. இந்த கல்லுப்பை நீங்கள் வாங்கி என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு செய்முறைக்காக ஒரு பவுலை ரெடி பண்ணியிருக்கேன். இதை கொண்டுப்பா, அப்படி மேலே இருந்து கொண்டு வா. ஆ இந்த கல் உப்பை நான் இது போல் ஒரு பாக்கெட் வாங்கிட்டேன். தாராளமாக ஒரு பாக்கெட் வாங்கலாம். இந்த கல் உப்பை என்ன பண்ணுறோம், இது போல் பரப்பி வச்சிடும். சரிங்களா? இது ஒரு பீங்கான் கிளாஸ்லேயே இல்லை, அதாவது உடையாத அளவுக்கு பார்த்துக்கிறோங்க. நீங்கள் கொண்டு போய் எங்கே வைக்கணும் அப்படின்னா, உங்களுடைய சமையல் அறையில் ஈசான மூலையில் வைக்கணும். எப்படி? உங்களுடைய சமையல் அறையில் ஈசான மூலையில் இது போல் நிரப்பி வச்சுட்டு இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அஞ்சு ரூபா காயின்ஸ் இல்லை பத்து ரூபா காயின்ஸ் எதுவுமே கிடைக்கல, ஒரு ரூபா காயின்ஸ் தூக்கி மேலே வச்சிருங்க. மேலே தெரிகிற மாதிரி வச்சிருங்க. இந்த நடுப்பகுதியில் வச்சிருங்க. சரியா? இதை வச்சுட்டு நீங்கள் என்ன நினைக்கணும், அந்த சனி மூலையில் வச்சிட்டோம்.
சனி மூலைங்கிறது ஈசான மூலைன்னு பேர். அந்த மூலையில் வச்சுட்டு என்னுடைய கடன் சுமைகள் எல்லாம் இந்த கல் உப்பு தண்ணியில் போட்டால் எப்படி கரையுமோ அது போல் கரைய வேண்டும் அப்படின்னா ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிறது. மனசில் ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிறது. அந்த பிரார்த்தனை உங்களுக்கு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். இந்த கல் உப்பு வச்சு வேண்டியாச்சு, கடன் இந்த உப்பை தண்ணியில் போட்டால் கரையிறது போல் என்னுடைய கடனும் குறைய வேண்டும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் இந்த கல் உப்பை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. சமையலுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் வச்சு சொல்ல வேண்டியதான் கடமை. அதுக்கப்புறம் ஏதாவது சமையலுக்குன்னா அதை யூஸ் பண்ணிக்கிறேன், வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? அந்த கல் உப்பு முடிந்தவுடன் சமையலுக்கு அது நம்ம போட்டு காலி பண்ணிடுவோம். அதுக்குள்ளே ஒரு நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதனால கடன் அப்படியே குறையுமா? எந்த ஆனால் வேலைக்கு போகணும், ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். அதனால் கல் உப்பை மட்டும் வச்சுட்டு உட்காந்துட்டே இருந்தோம் அப்படின்னா கடன் கரையாது. இந்த கல் உப்பு ஒரு வழியை காட்டும், நமக்கு ஒரு சக்தி தானே, ஒரு பூஸ்ட் எனர்ஜியை கொடுக்குது, நம்ம ஜெயிக்கலாங்கிற ஒரு பவரை கொடுக்குது. அந்த பவரை நீங்கள் வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம், உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு என்ன செய்யலாம். இந்த எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குங்க, என்னென்னமோ பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு இருக்காங்க. சும்மா ரோட்டில் ஒரு பானிபூரி கடை போட்டு பெரிய அளவில் இருக்காங்க. ஆனால் எல்லாமே இருக்குங்க, நமக்கு தான் தெரியலை. சின்ன சின்ன வியாபாரம் கூட பெரிய அளவில் இன்னைக்கு வந்து அவங்கள உயர்த்தி கொண்டு போயிருக்கு. அப்படித்தான் நீங்களும் முன்னுக்கு வர வேண்டும், உயர வேண்டும். ஒரு பரிகாரம் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பரிகாரம் நம்மளை வாழ வச்சிருமானா வாழ வைக்காது. அந்த பரிகாரம் நமக்கு பூஸ்ட் தான் கொடுக்கும். ஏற்கனவே சொன்ன பாருங்க, மருத்துவர் நமக்கு ஒரு உடல்நல சரியில்லாமல் போகும்போது, அர்ச்சனா போகும்போது என்ன சொல்லுவாங்க? தைரியமா இருங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தைரியம், அந்த அந்த பவர் தாங்க நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அந்த பவரை, அந்த எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கும்போது அந்த எனர்ஜி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும், ஒரு யோகத்தை கொடுக்கும். அந்த யோகத்தை நீங்க தான் சரியாக பயன்படுத்தி சரியாக இயக்க வேண்டும். இதை விட தெளிவாக யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு அம்மா ஜாதகம் பார்த்தாங்க என்கிட்ட, முப்பது லட்ச ரூபா கடன். நான் ஏற்கனவே சொல்லி அனுப்புனேன், இந்த மாதிரி பண பிரச்சனை இருக்கிற மாதிரி கா பண பிரச்சனைலாம் இருக்குன்னு, குரு வக்கரமாக இருக்காது, நிவர்த்தி பண்ணுங்க, ஏதாவது வழியை தேர்ந்து. அந்த அம்மா அதெல்லாம் முடியாது, எனக்கு கடன் தீரணும், எந்த நாளில் தீரும்? ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் அந்த திசை இருக்கு. ஆனால் அவங்களுக்கு என்னன்னா, எனக்கு கடன் வந்து அடையணும், எந்த நாளில் அடையணும்னா எப்படி அடையும்? நம்ம ஒரு முயற்சி எடுக்கணும் இல்லையா? இது முப்பது லட்ச ரூபான்னா பெரிய விஷயங்க. நம்ம ஏதாவது வியாபாரம் செய்யணும், தொழில் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், எந்த ரூட்ல இருக்கும், என்ன முதலீடு போட்டால் என்ன கிடைக்கும், உட்கார்ந்து யோசிக்கணும். கண்டிப்பாக அந்த யோசனையும் அந்த சக்தியும் உடலுக்கு சக்தியும் எனர்ஜி கொடுக்கக்கூடியதான் நம்ம பரிகாரமே. ரொம்ப பேர் பயனடைகிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி, ஐயா எளிமையான பரிகாரமா இருக்கு உங்க பரிகாரம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாங்க வேணும். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா எல்லா நேரமும் நீங்கள் ஃபோன் பண்ணால் என்னால் எடுக்க முடியாது, அதையும் நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப பேர் கண்டினியூவாக ஃபோன் அடிக்கிறாங்க, எனக்குன்னு ரெஸ்ட்டு வேணும் இல்லையா? காலையில் பதினோரு மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் தான் நான் ஜாதகம் பிரசங்கம் பார்க்குற நேரம்.
எந்த நேரத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணி பதிவு பண்ணலாம். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதுக்கு உங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊர் நீங்கள் கொடுக்கணும். அதே போல் வந்து நம்ம ஒரு ஜாதகம் பார்க்குறதுக்கு ஐநூறுரூவா தான் வாங்குகிறோம். அந்த ஐநூறுரூவாயை ஜிபே நம்பர் ஒன்று கொடுக்குறேன், டபுள் த்ரீல முடியும். அந்த நம்பருக்கு ஜிபே அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே வாட்ஸ்அப்பில் சேர்த்து அனுப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி பலனை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவோம். அதுக்கான தீர்வும் உங்களுக்கு கிடைக்கும். சோழி பிரசனம் பார்க்கணும் ரொம்ப பேர் ஆசைப்படுறாங்க. இதே நேரத்தில் சோழி பிரசனம் நடக்கும். அப்படி பார்க்குறதுக்கு முன்பதிவு வாங்கிக்கிறணும், வெத்தலை பாக்கு கையில் வச்சுக்கிறணும். ஆனால் வீடியோ காலில் தாங்க நீங்கள் நேரடியாக வந்து தான் பிரசங்கம் பார்க்க முடியும். நேரடியாக நேரடியாக வர தேவையில்லை, வீடியோ கால் மூலியமாக நேரடியாக பார்க்கலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ நீங்கள் இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அடுத்தது நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் seetharama jothidam. நன்றி, வணக்கம்.